டே 27 நாலாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகுது. நாலாவது ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் வந்து அதான் திவாகரை, அதே மாதிரி பிரவீனை, அதுக்கப்புறம் கனி 3 பேரையும் வந்து கிடுக்கு பிடி கேள்வி கேட்குறாரு விஜய் சேதுபதி அவர்கள். அதாவது திவாகர் வந்து சட்டை இல்லாமல் சுற்றி இருந்தாலும் அது வந்து அநாகரிகமாக இருந்தது, அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி வந்து கனி சொன்னீங்களே, அப்போ வந்து அது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியலையா, அது வந்து மற்றவங்களை யாருமே பண்ணும்போது அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலையா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்குறாப்புல. யாரை கேட்குறாப்புல? பிரவீனையும் கேட்குறாப்புல, ஏன்னா அவர் வீடு தலையாக இருந்தாப்புல. கனியும் கேட்குறாப்புல. ஆனால் கனி வந்து இவங்க யாருன்னு நினைக்கிறேன், சபரி வந்து சட்டை இல்லாமல் உட்காந்துருந்த ஒரு டைமில் அதையும் வந்து கேட்டது கிடையாது. எஃப்ஜே உட்காந்துருக்கும் போதும் வந்து பிரவீன் கேட்டது கிடையாது. ஸோ நீங்கள் என்ன மனநிலைக்குள்ளே இருக்கிறீங்க? நான் வந்து என்னுடைய கருத்தை தான் சார் சொன்னேன்னு சொல்லி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே உட்காந்துருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் விஜய் சேதுபதி கேட்குறாரு போல இருக்குது. அது நமக்கு ஆல்ரெடி வந்துச்சு. கனியை பொறுத்த வரைக்கும் என்ன மேட்டர்னா, அவங்களுக்கு ஒரு கேங்கை பிடிச்சிருக்குன்னா அந்த கேங் சொல்கிறத மட்டும் தான் அவங்க வந்து கரெக்டுன்னு சொல்லுவாங்க. மற்ற எதையுமே சொல்கிறத வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்பு கேங்கை வந்து ஜெயிச்சா போதும், மற்ற எந்த கேங்கு ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டி சரி சரி அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே கனி இருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் ஜென்யூனாக அந்த பிள்ளை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அஜெண்டா க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மட்டும்தான் நியாயமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி முதல் 3 ப்ரோமோக்கு உண்டான கருத்துக்களை வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி வருது. ஸோ இப்போ எனக்கு இன்றைக்கி டே 27 3 ப்ரோமோ ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் வந்து என்ன பண்ணார் விஜய் சேதுபதி, என்னடா இப்படி கத்திட்டு இருக்கிறாங்க, நான் போய் பாருங்க இந்த மைக்கை வச்சு பேச போகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் மைக்கை வச்சு கத்திட்டு நான் பேசுறது கேட்குதா, உங்களுக்கு நல்லா கேட்குதா அப்படின்னு சொல்லி வந்து கத்தி பேசினார். அதுக்கப்புறம் பார்வதிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணார். கேட்குதா இல்லை சார் நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு, ஓ நீங்கள் சொல்ல வரதை வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா, எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு மற்றவங்க சொல்கிறத கேட்டால் தானே உங்களுக்கு அது என்ன சொல்ல வரீங்கன்னு புரியும், நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதுக்கப்புறம் தகுதி தராதரம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திவாகருக்கு வந்து பாடம் எடுத்தாப்புல. அப்போ சொன்னார், நீங்கள் யார் யா நீங்கள் பேசுகிறது தகுதி தராதரத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சேதுபதி வந்து பேசியிருக்காப்புல. ஸோ வார்த்தை பிரயோகம் வந்து திவாகர்கிட்ட மிஸ் ஆன விஷயத்தை வந்து ரொம்ப அழுத்தமாக கேட்டிருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரையும் பார்வதியும் போட்டு தான் மிதிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் உள்ளுக்குள்ளே கத்துற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சபரியிலேருந்து எல்லாருமே கற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து டோஸ் உழுவும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்பயுமே ப்ரொமோவில் வந்து பயங்கரமாக தீ மாதிரி எரிய விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சொதப்புவார். பட் ஆனால் இந்த வாட்டி விஜய் சேதுபதியே ப்ரொமோவில் வந்து கண்டென்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். அதை வந்து ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாப்புல. என்ன இன்றைக்கி பண்ண போகிறாரு, இன்றைக்கி பயங்கரமான சம்பவங்கள் செஞ்சுவாரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்மளை ஏமாற்றிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயமான ஒரு விஷயம் தான் இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை எப்பயுமே நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் அவங்க ஒன்று கொடுப்பாங்க, அப்படி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம இந்த வாரம் ஃபுல்லாகவே காது வலிக்க வலிக்க இந்த கத்துற சத்தத்தை கேட்டு கேட்டு நம்ம வந்து ரொம்ப தலைவலியில் அனுபவித்த விஷயத்த அந்த பெயினை விஜய் சேதுபதிக்கு போட்டு காட்டிடுவாங்க. அவரும் பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிருப்பார். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு கேம் ஆட சொல்லி உங்களுடைய உண்மையான முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இவனுக்கு உண்மையான முகத்தை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறதை விட உண்மையான குரல் வளம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டெசிபல் என்னால் கத்த முடியும். இந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் போனீங்கன்னா கீழே வந்து ஒரு டெசிபல்னு போடுவாங்க. தோனி உள்ளுக்குள்ளே இறங்கும்போது 121 டெசிபலு, 130 டெசிபல்லாம் கணக்கு போடுவாங்க. அந்த மாதிரி பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா திவாகர் கத்தும்போது சத்தியம் தோற்பதில்லை, நிஜமுக்கே ஒக்கட்டே ஜெலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு படத்தை டைலாக் வரும். என்னது அது?
பிதாமகன் படத்தில் வந்து லேகி வைக்கிற மாதிரி கற்று கற்றுன்னு கத்திட்டாரு பாப்ல. அதே மாதிரி வந்து பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம ஒன்று பேசுவோம், அது ஒன்று பேசுவோம். அந்த அது இது ப்ரோக்ராமில் இந்த சிவகார்த்திகேயன் நம்மளுடைய இவர் இருக்கார் மாக்கா போல உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது மாற்றி யோசின்னு ஒரு ப்ரோக்ராம் வரும். நம்ம ஒன்று சொல்லுவோம், அது ஒன்று புரிஞ்சுட்டு இருக்கணும். அந்த மாதிரி அது ரெண்டு பேரும் நல்லா பண்ணுவாங்க. ஒன்று வந்து கமருதீன் பண்ணுவான், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ணுவாங்க. அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது ஒன்று இவங்க புரிஞ்சுக்கிறது ஒரு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா நான் தூங்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் தான் உள்ளுக்குள்ளே இருக்கவங்க பண்ணணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே தான் பார்வதி இருக்கிறது. அப்புறம் இந்த அன்பு கேங்குன்னு ஒரு கேங்கு, இந்த கேங் இதை வந்து கேங்குன்னு சொல்லிக்கிட்டு வந்து இந்த கேங்குக்கு உண்டான மரியாதை கெடுக்கிறதுக்கு வந்து நான் விருப்பப்படல. ஸோ ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு அஜெண்டா க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்கள அப்படியே சர்வே பண்ணிவிட்டு நம்ம எப்படி ஒரு 40 50 நாள் 60 நாள் வந்து ஓட்டிடலாம் அப்படின்னு ஓடிட்டு இருக்க கேங்கு அவங்கள வந்து முதல்ல பிரிச்சுடணும். அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சாருன்னா விஜய் சேதுபதி ஒரு நல்ல ஹோஸ்ட்டாக வேலை செஞ்சுட்ருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதை பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் காத்துட்ருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்க நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் எழுதுங்க. இன்றைக்கி 3 ப்ரொமோ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ப்ரொமோவில் கத்துற அளவுக்கு விஜய் சேதுபதி வந்து ப்ரோக்ராமில் கத்துனாருன்னா நமக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கிடைச்ச ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன பேசுறாருன்னு சொல்லி பார்த்துட்டு டீட்டெயிலாக பேசுவோம். வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே இருக்கவங்களெல்லாம் மரண டோஸ் விட்டா தான் அடுத்த கட்ட ஆட்கள் உள்ளே வரும்போது இவங்க எல்லாம் பயத்தில் வேலை செய்வாங்க. இப்போ டோஸ் விடாமல் போயிட்டாருனால விஜய் சேதுபதிக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் தான். 27 நாட்கள் கடந்து போச்சு. இன்னும் 3 நாள்னு வச்சுக்கோங்க, ஃப்ரைடே அடுத்த புதன்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக 30வது நாளுக்குள்ளே வைல்ட் கார்டு என்ட்ரி ஆட்கள் உள்ளுக்குள்ளே வந்துருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அதற்கு பிறகு 70 நாட்கள் இருக்குது. அந்த 70 நாள் வந்து பயங்கரமான வைப்பு கொடுக்கறதுக்கான விஷயங்கள் இருக்கணும். உள்ளுக்குள்ளே வர 4 பேர் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு 2 பேர் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. சாண்ட்ரா மேலேயும் அப்புறம் திவ்யா கணேஷ் 2 பேரும் நல்ல கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க 2 பேர்த்துக்கு ஒரு எப்படி சொல்கிற அவங்க ஆட்டிடியூடில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. பிரஜினோட அமித் நல்லா கண்டென்ட் கொடுப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இவங்க எல்லாருமே வெளியே சவுண்ட் விடுவாங்க, உள்ளுக்குள்ளே வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கு உண்டான லீடு என்ன கிடைக்கும் போது விஜய் சேதுபதி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத இன்றைக்கி ப்ரோக்ராம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. நைட்டு பார்த்துட்டு.